ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூணாவது வசனம். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே என்று சொல்லி தம்முடைய சொந்த ஜனமாக நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தன்னுடைய இரத்தத்தினாலே நம்மை ரட்சித்து நீதிமான்களாக்கி நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை அவருடைய தாசன், அவருடைய ஊழியக்காரனாக, வேலைக்காரராக உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய இரத்தத்தாலே மீட்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகவே நாம் அவருக்கு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்மை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய எல்லா காரியங்கள், வேலை செய்கிற இடங்கள், படிக்கிற காரியங்கள், அவருடைய ஊழியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து மகிமைப்பட வாஞ்சிக்கிறார். ஆகவே அவரை முன்னிட்டு நாம் எந்த காரியத்தையும் மேற்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நம் மூலமாக மகிமைப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பான சுதான பர்வத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டு உம்முடைய சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நீர் எங்களை தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றத்தக்கதாக எங்களுக்கு கிருபை தந்து நாம் மேம்படுத்துங்க. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற வேலையில், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு அப்பாற்பட்டு இயேசு நாமத்தின் மூலமாக கட்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.